கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. இன்னைக்கு மூணாவது திருப்பாவை, தனுர்மாசத்துல மூணாவது நாளான இன்றைய தினம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் அம்பாவைக்கு சாற்றி நீராடினால் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இந்த நேற்று தான் எல்லாரும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி அப்படிங்கிறார். விரதம்னா என்ன அப்படின்னா உபவாசம்னு பேர். இப்போ எதுக்கு இதுக்கு அர்த்தம் சொல்கிறது, திருப்பாவைக்கு அர்த்தம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வீட்டுக்கு போகலாமே. என்ன அப்படின்னா, எது பண்ணாலும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எதில் எந்த விஷயத்துலையா இருந்தாலும், பக்தியில் மட்டும் இல்லை, சுவாமிகிட்ட இல்லை, படித்ததனுடைய அர்த்தம் தெரிஞ்சாதான் அவன் அதுக்கு எதுக்கு உபயோகப்படும்னு தெரியும் இல்லையா? அந்த அர்த்தம் தெரியாமல் அவன் வெறும் எழுத்தாக படித்தான் அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு பலன் இருக்காது அப்படின்னு சொல்கிறான். நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு என்ன லாபம் அப்படின்னு. ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வியாபாரத்தை பற்றி தெரிஞ்சவன் அடுத்து கேட்குற கேள்வி, இந்த வியாபாரம் பண்ணால் அதுக்கு என்ன பயன்னு கேட்குறான். என்ன என்ன எவ்வளோ எனக்கு வருமானம், ஒரு ப்ராஃபிட் என்ன அப்படின்னு கேட்குறானோன்னு. அது மாதிரி எதை சொல்கிறோமோ அதை உகர்ந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறா. அதை தவிர இந்த உபவாசங்கள்லாம் இருக்கே, உபவாசம்னா என்ன, பகவானுடைய அருகாமையில் இருக்கணும். இந்த 30 நாளும் சொல்கிறாங்கல்ல, இந்த 30 நாளும் காத்தியாயனி விரதம் இருந்தேன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா. ஆண்டாளுக்கு முன்னாடியே தனுர்மாச பூஜை நடந்திருந்தது. தனுர்மாச பூஜையை ஆண்டாள் உபயோகப்படுத்திக்கிறார். நான் பக்தி பண்ணி இந்த தனுர்மாசம் முழுக்க பகவான்கிட்டயே இருந்து பகவானுடைய திருநாமங்களையே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை உபயோகப்படுத்தினா. அதுக்கு முன்னாடி பிரம்மாண்ட புராணத்தில் இருக்குது, கூர்ம புராணத்தில் இருக்குது, இத்தனை புராணத்துலேயும் சகசிர வார்ஷிகி பூஜா தினேன ஏகேன லப்யதே, 1000 வருஷம் பூஜை பண்ண பலன் வருமா தனுர்மாசத்தில் காலையில் எழுந்துக்கணும் அப்படின்னு. இந்த விடியற் கால வேலையில் ஏன் வரணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த விடிய காலம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த தனுர்மாசத்தில் தரிசனம் பண்ணணும்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, தேவர்களுக்கு காலையில், தேவர்களுக்கு இப்போது உத்தராயணம் தை 1ஆம் தேதியிலேருந்து அவர்களுக்கு காலையில், இவ்வளோ நாள் இரவாக இருந்தது. நமக்கு ஒரு வருஷம் ஒரு நாள் தேவர்களுக்கு. அதனால அவர்களுக்கு விடியற்கால வேலைன்னு அர்த்தம். இது விடியற்கால வேலையில தான் சேவா பராசிவ சுரேஷ கிருஷானு தர்ம ரக்ஷோம்புநாத பவமான தனாதிநாதாக பத்தாஞ்சலி பிரவிலசன்னிஜ சீர்ஷதேசாः ஸ்ரீ வெங்கடாச்சல தவ சுப்ரபாதம். ஸ்ரீனிவாசருடைய சுப்ரபாதத்தில் எல்லாரும் கை கட்டி துவாரபாலருக்கு அண்ணன் நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா யார் நிற்கிறா அப்படின்னா இந்திரன், அக்னி தேவன் இவெல்லாம் நிற்கிறா, நவகிரகங்கள். இவா மட்டுமா அப்படின்னா காட்டுக்கு தலைவனான சிங்கம், இது மாதிரி எது எதுக்கு தலைவனோ அதெல்லாம் நிற்கிறதாங்க. எதுக்கு நிற்கிறது அப்படின்னா பகவானுடைய கிருபைக்காக நிற்கிறதான். பத்தாஞ்சலி எப்படின்னா கை கட்டி வாய் புத்தி நிற்கிறதான். பத்தாஞ்சலி பிரவிலசன்னி ஜசீருஷ தேசாக. ஸ்ரீ ஏ வெங்கடாஜலபதி, நீ எழுந்துக்க வேண்டிய சமயம்ங்கிறா. இப்போ அடுத்து அஞ்சு பாசுரத்துக்கு அப்புறம் வர வேண்டியதெல்லாம் தாயார் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, 10 பேரை எழுப்பிட்டு போகிறா, அதுக்கப்புறம் பகவானை எழுப்புறது, எழுப்பி அவனை சிங்காசனத்தில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவனை ஆராதனை பண்ணுறது அப்படின்னு திருப்பாவிலே மேற்கோள் காட்டுறான். ஏன் அப்படின்னா வெடியற்கால வேலையில் எல்லாரும் சேவிக்க வந்துட்டா நீ மறந்து போய் தூங்குறியா என்னமோ ஸ்ரீனிவாசா, நீ எழுந்துரு அப்படின்னு சொல்கிறான். அதனால தான் இந்த நேற்றைய பாசுரத்தில் பகவானுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த திருநாமங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்மால் முடிஞ்சதை இந்த 30 நாளும் கொடுக்கணும். என்ன அப்படின்னா ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி நம்மால் முடிஞ்சதை செலவு பண்ணோம். இன்னைக்கு இந்த தனுர்மாசத்தில் ஒருத்த விடியற்கால வேலையில் எழுந்து பகவானை தரிசனம் பண்ணி தீர்த்தம் வாங்கிக்கிறான்னா கோடி ஜென்ம சமுத்தேன புண்ணியே நைவது லபியத்தே. கோடி ஜென்மாக்களில் புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அவன் வரணும்னு தோணும். 30 நாளும் இதை சொல்லி இந்த தீர்த்தம் வாங்கிக்கிறானே, இந்த தீர்த்த மகிமையை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். இந்த தீர்த்தம் வாங்கிட்ட சாதாரண பூஜையில் ஒருத்த நித்தியப்படி திருவாராதனத்தோடைய தீர்த்தமே அவ்வளோ விசேஷம், இந்த தனுர்மாச பூஜைக்கு அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்கிறான். அதனால தான் இதை வாங்கிட்டு யாருக்காவது தானம் கொடுக்கணுமா. தானம்னா என்ன அப்படின்னா இப்போ அன்னதானம் நடக்கிறது கோவிலில், இது பேர் தான் அன்னதானம். அன்னதானம்னா உட்கார வச்சு போகிறது மற்ற இடத்துல. கோவில்லையா இருந்து அப்படின்னா பகவானுக்கு அது பேர் உபயம்னு பேர். அது பண்ணுறது அன்னதானம். இது பெரிய கோபுரம் கட்டிகிட்டு இருக்கு, அந்த கோபுரத்துக்கு ஒரு செங்கல் எடுத்து கொடுத்தா கூட அது தானமாக ஆகும். யாருக்காவது பசிக்கிறவனுக்கு சாப்பாடு போட்டால் அது தானமாக ஆகும். இது மாதிரி நம்மால் முடிஞ்ச தானத்தை பண்ணணும்னு நேற்றைய பாசுரத்தை சொல்கிறா. இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படிங்கிறார். திருவிக்கிரம அவதாரம் சின்னதாக இருந்த வாமனமூர்த்தி அதே அவதாரத்திலே 2 ஸ்வரூபமாக காமிக்கிறார். இந்த அவதாரத்தில் மட்டும்தான். என்ன அப்படின்னா குள்ளமாக ஒரு பிரம்மச்சாரி வேஷத்தில் சுவாமி முதல்ல வரார். பக்தனை பார்ப்பதற்காக, அவன்கிட்ட தானம் வாங்குவதற்காக, இன்னொரு பக்தனுக்காக, தேவர்களுக்காக பெரிய ஸ்வரூபமாக எடுக்கிறான். திருவிக்ரம அவதாரமாக உலகளந்த உத்தமன் பேர்பாடி, அப்பேற்பட்ட உத்தமனுடைய திருநாமங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். ஓம் ஸ்ரீ கேசவாய நமஹ.
அதுதானே இங்கே இருக்குது. இப்போது எல்லாம் கடைசி பாசுரத்துக்கு 2 பாசுரம் முன்னாடி போற்றி போற்றின்னு வருது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பகவானுடைய திருநாமங்களை சொல்லணும். ஓம் நாராயணாய நமஹா, நாராயணாய நமஹா அப்படின்னா நரங்களுக்கெல்லாம் ஒருத்த தலைவன். நரம்னா மனுஷன், மனுஷனுக்கெல்லாம் யார் தலைவன் அப்படின்னா நாராயணன் தான் தலைவன். நாராயணாய நமஹா, ஓம் மாதவாய நமஹா, இப்படிலாம் சொல்லி பகவானை நினைக்கணும்னு சொல்கிறான். உத்தமன் பேர் பாடி இப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா மாதம் மும்மாறி பெய்யுமா. இப்போ இந்த விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க. ஏன் விவசாயத்தை பற்றி பேசுகிறா? இந்த 30 பாசுரத்துலேயுமே விவசாயத்தை பற்றி நிறைய இடத்துல சொல்கிறா. ஏன் அப்படின்னா மனுஷன் வாழணும்னா ஆகாரம் வேணும் அவனுக்கு. சரியான முறையில் ஆகாரம் சாப்பிடணும். அவன் ஆகாரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒருத்தன் கிருஷி பண்ணணும். கிருஷி ஒருத்தன் நிறைய முயற்சி பண்ணி இத்துணூண்டு அரிசி வர்றதுக்கு அவன் எத்தனை மாதம் கஷ்டப்படணும். அது மழை பெஞ்சு, மழையை நம்பி தானே இயற்கை மழை, இத்தனையும் அவன் கஷ்டப்பட்டுடலாம். மழை பெய்யல அப்படின்னு சொன்னான்னா அந்த விவசாயி கையில் இருக்காது. அப்போது மாதம் மும்மாறி பெஞ்சாதான் ஜனங்கள் கஷ்டப்படாமல் இருக்கும். அந்த ஜனங்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக மாதம் மும்மாறி பெய்யும். யார் நமக்கு நல்லது நடக்கணும்னு பகவானுடைய திருநாமங்கள் சொன்னோன்னா அவருக்கு சின்னதாக கொடுக்கவே தெரியாது. யார் எதை கேட்குறார்களோ அதுக்கு அதிகமாக கொடுக்கணுங்கிற அவதாரம் தான் ஸ்ரீனிவாச அவதாரமே. பகவான் வந்து எதை கேட்டாலும் அதுக்கு 2 மடங்காக கொடுப்பாராம். நாம் நல்லா இருக்கணும், நம்ம சூழ்நிலையும் நல்லா இருக்கணும்னு அவரோட எண்ணம் இருக்குமா. அது மாதிரி இந்த மாதம் மும்மாறி பெய்யும். அதை தவிர இந்த தேனை வண்டு இருக்குது பாருங்கள், பூவில் தேன் இருக்குமா. ஏன் அப்படின்னா பூ அப்போ தான் மலர்ந்துருக்கும். அந்த மாதிரி பூவில் தான் தேன் இருக்கும். தேன் இருந்தால் வண்டு இருந்த பூவாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த தேன் அதில் அது மாதிரி பகவான் இதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, இதில் என்ன பூவில் வண்டு எடுக்கிறது அது மாதிரி இருந்து இயற்கை அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்னா, மனசில் பகவானாகிற தேனாக பகவான் இருக்காராம். பகவான் நம்ம மனசில் அத்தனை மனசுலேயும் பகவான் இருக்கான். இது எப்படி இருக்குன்னா, பூ மூடின்றுத்துன்னா அந்த தேனை வந்து வண்டு கொட்ட முடியாது. அது பூ வந்து நல்லா மலர்ந்து இருக்கும் பொழுது தான் அந்த வண்டு தேனை போய் கொட்டும். அப்போ அது மாதிரி நீ மனசை சின்னதாக வச்சுட்ட அப்படின்னா பகவான் தெரியவே மாட்டானா கடைசி வரையும். மனசை பெருசாக வச்சுட்டா உள்ளே இருக்க தேனாகிற பகவான் தெரிவான் அப்படிங்கிற அந்த பகவானை இந்த வண்டு எப்படி சாப்பிட்றதோ அது மாதிரி நீ ருசிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இதையும் சொல்லி இப்படியெல்லாம் பண்ணி இதை தவிர யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணக்கூடாதுன்னு இன்றைக்கும் சொல்கிறான். நேற்று செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் சொல்கிறாளோன்னு இன்றைக்கும் அது மாதிரி இல்லாமல் எல்லாருக்காகவும் இப்படி பண்ணால் நீயும் நல்லா இருப்ப, எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற. பசுக்கள் நிறைய பால் கறக்குமா. பசு பாலே கறக்க மாட்டேங்கிறது. வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான் பாருங்க. பால் பசு கறக்கணும். பசு கறந்தாதான் அந்த அந்த இடம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு பேர். அப்படி சுபிக்ஷமாக இருந்தால் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யம் பொங்கி வழியுமா அப்படியே. அது மாதிரி ஐஸ்வர்யம் யாருக்கு வரும் அப்படின்னா இந்த மார்கழி மாசத்துல பகவானை வழிபடுறவனுக்கும் வரும், உலகம் முழுக்கவும் வரும் அப்படின்னு சொல்றா. அதனால தான் இந்த ஐஸ்வர்யத்தை பற்றி இன்றைய தினம் சொல்றா. பகவானுடைய திருநாமங்களை சொன்னால் இது மாதிரியான புண்ணியங்கள்லாம் கிடைக்கிறது அப்படின்னு ஆண்டாள் சொன்ன பிரகாரம் இந்த பாசுரம் மூலமாக இது சொன்னாலே தரித்திரங்கள்லாம் போகும் அப்படின்னு சொல்றா. இந்த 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 ஓங்கி உலகளந்த பாசுரம் இருக்கே, யாருக்காவது ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கறதா இருந்தால் இந்த பாசுரம் தான் சொல்லி கொடுப்பாங்க பெரியவர்கள்லாம். ஏன் அப்படின்னா இந்த பாசுரம் சொன்னால் போதும் ஐஸ்வர்யம் மகாலட்சுமி கடாட்சம் வருமா. ஏன் இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னா பகவானுடைய திருநாமம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறார். இந்த அவதாரத்தில் மட்டும்தான் மகாபலி சக்கரவர்த்திக்கும் அருள் புரிஞ்சார், தேவர்களுக்கும் அருள் புரிஞ்சார். மகாபலி சக்கரவர்த்தி ராஜாவா பண்ணி தேவர்களுக்கும் அவர்கள் கேட்ட ராஜ்யத்தை கொடுத்தாராம். இந்த அவதாரத்தில் ஒண்டிதான் வாமனமூர்த்திக்கே அவ்வளோ வாத்சல்யம் அவ்வளோ பிரியங்கிறதுனால தான் முதல்ல இதை சொல்லி ஆரம்பித்து இப்பேற்பட்ட பகவானை நாம் வழிபட வேண்டும்னு இன்றைய தினம் பாசுர பிரகாரம் சொல்கிறா. எல்லாரும் நித்தியம் பாசுரம் ஒரு சொல்லின்னு இருக்கோமோன்னு எல்லாரும் இவெல்லாம் எதுக்கு சொல்கிறா அப்படின்னா அத்தனை பேர் இது புஸ்தகம் வச்சுட்டு ஃபாலோ பண்ணணும். புஸ்தகம்னா அந்த இங்கே வாசலில் இருக்குது, இது வாங்கிட்டு திருப்பி அங்கேயே கொடுக்குறதா இருந்தால் பணமே தர வேண்டாம். இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் பணம் வாங்கிட்டு பர்மனெண்ட்டாக வச்சுக்கணும். இந்த பாசுரங்கள்லாம் சொன்னோன்னா அவ்வளவு புண்ணியம். இதை வச்சு ஃபாலோ பண்ணணும். ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா ஃபாலோ பண்ண 30 நாளுக்குள்ளே பார்க்காம வந்துடும். தமிழ் தானே, தனுர் மாதம் முன்னாடியே பூஜை நடந்துருந்தது. இது தமிழாக ஏன் தாயார் கொண்டு வந்தான்னா அத்தனை பேருடைய வழிபாட்டுக்கும் இது வரணுங்கிறதுக்காக தானே பண்ணான். அப்போது நாமெல்லாம் இதை தொடர்ந்து வழிபடுற மாதிரி பண்ணணும். எல்லாரும் சுமாராக 5:15 5:20 தான் ஆரம்பிக்கிறது. ஏன் அப்படின்னா எல்லாருடைய சௌரியம்தான். சூரிய உதயத்துக்கு 4 ஜாமத்துக்கு முன்னாடி இந்த பூஜை பண்ணணும். 4 ஜாமம்னா சுமாராக 3:30லேருந்து கணக்குன்னு அர்த்தம். 3:30க்குன்னா அதுக்கப்புறம் இந்த திருப்பாவே வேண்டான்னு சொல்லிடுவா எல்லாரும் இல்லையா? அதனால தான் உங்கள் சௌகரியத்துக்காக பகவான் எப்படி அப்படின்னா குழந்தை மாதிரி, ஒரு குழந்தைக்கு எப்படி சௌரியம் போல் அந்த அம்மா அப்பா எப்படி நடந்துப்பாங்களோ அது மாதிரி நமக்காக பகவான் மாறிக்கிறார். இது ஒரு 10 பேர் சொல்கிறா, இந்த 10 பேரை ஃபாலோ பண்ணும். இன்னும் 27 நாள் தான் இருக்குது. இந்த 27 நாளில் போகி ஒரு நாள் அது முடிஞ்சாதான் வர முடியும். பொங்கல் அன்னைக்கு முடியும். பொங்கல் அன்னைக்கு யாரோ 2 பேர் ஒண்டி தான் வருவா. பொங்கல் அன்னைக்கு வந்தாங்கன்னா அந்த மாத பிறப்புக்கு 30 நாள் அப்போ தான் முடிஞ்சதுன்னு வச்சுங்களேன். அப்போது 29 நாள் தான் ஒருத்தரால் இதில் கலந்துக்க முடியும். அந்த 29 நாள் கலந்துக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு தினமும் இந்த பாசுரம் இன்னைக்கு காதால கேட்டவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் தரித்திரம் போயிடும், வாக்கால சொன்னவர்களுக்கெல்லாம் சகல விதமான ஐஸ்வர்யமும் வரும் அப்படின்னு ஆண்டாள் சொன்ன பிரகாரம் அத்தனை பேருக்கும் அனைத்து விதமான சௌக்கியத்தையும் பகவானும் ஆண்டாள் நாச்சியாரும் அருளி செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.